சங்கீதம் 69 4வது வசனம். நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள். நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள். வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்றிருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். நான் எடுத்து கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று. தேவனே, நீர் என் புத்தியீனத்தை அறிந்திருக்கிறீர். என் குற்றங்கள் உமக்கு மறைந்திருக்கவில்லை. பாருங்க, நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாக இருக்கிறார்கள். இது யாருடைய சங்கீதம்? தாவீதின் சங்கீதமா? தாவீதின் இடத்துல உங்க பேரு போட்டுக்கோங்க. உலகத்துல ஒரு தாவீதா பிறந்தோம், நம்மளும் ஒரு தாவீது தான். தாவீதுக்கு தான் நிமித்தம் இல்லாமல் பகைக்கிறவர்கள் தலைமுறைகள் அதிகமா இருக்கிறாங்களா? நமக்கும் இருக்காங்க. அது காரணம் சொல்றான் பாரு. ஏன் என்ன பகைக்கிறவங்க தலைமயிர்கள் அதிகமா இருக்கிறார்கள்னா, நான் தாயின் வயிற்றில் என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள். சங்கீதம் 50 சொல்றான். சங்கீதம் 51 என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரிச்சாள், நான் துர்க்குணத்தில் உருவாயிட்டேன். அது ஒரு காரணத்தினால நிமித்தமில்லாமல் பகைக்கிறவர்கள் என் தலைமயிலும் அதிகமாக இருக்கிறார்கள். சங்கீதம் 69 4வது வசனத்துல சொல்றான். நீங்களும் அப்படிதான், தாவீது மாதிரி உங்க தாயும் எங்க தாயும் பாவத்துல கருத்தரித்து இந்த உலகத்துல கொண்டு வந்ததுனால நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாக இருக்கிறார்கள். என்ன பண்ண போறப்போ? தலைமயிரிலும் அதிகமா இருக்கிறாங்களாம் சத்துருக்கள்.
இந்த சத்துருக்களுக்கு தப்பிக்கிறதுக்கு நீ என்ன செய்ய போற சொல்லு. என் கேள்விக்கு பதில் என்ன? நிமித்தமில்லாமல், காரண காரியமே இல்லையா, நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாய் இருக்கிறார்கள். வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்றிருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். என்ன செய்ய போறப்பா தாமஸ், ஊழிக்காரர் தாமஸ், என்ன செய்ய போற? சத்துருக்கள் பகைஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் தப்பி வைக்கிறதுக்கு நீ என்ன செய்ய போற? அதுதான் மலை உபதேசத்துல போய் பார்க்கணும். இயேசு சொன்ன உபதேசம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்கள் பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். ஆமா, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். என்ன சிநேகம்? உன்னுடைய சிநேகம் இல்ல. இயேசு சொன்னாரு, என்னுடைய சிநேகத்தை காட்டு. ஆமா, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்னா உன் சிநேகம், மாம்சீக சிநேகம், இயேசுவின் சிநேகம். அந்த சிநேகம் என்ன பண்ணா சத்ருவுக்கு இயேசு கிறிஸ்து ஜீவனே கொடுக்கும். ஆமா, ஒழிஞ்சானே சத்ரு, உன்னை சங்கரிக்க வேண்டும் என்று சத்துருக்கள் பலத்திருக்கிறாங்களாம். வியாதி உன்னை சாகடிக்கணும்னு துடிக்குது. வியாதி, வறுமை, தரித்திரம், இதெல்லாம் ஒரு சத்ரு. மனுஷன் ஒரு சத்ரு, வீட்டார் ஒரு சத்ரு, வீட்டார் உனக்கு சத்ரு, எல்லாம் சத்ரு தான். ஏன்னா பாவத்துல பிறந்துட்டு நம்ம. ரோமர் 3:20, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றதுனால இந்த சத்துருக்கள் எல்லாம் தலைமயிலும் அதிகமா இருக்கிறாங்க. சங்கீதம் 69:4 போய் வாசிச்சு பாருங்க. இந்த தலைவர் அது எந்த நாட்டுக்கு போ, எந்த தேசத்துக்கு போ, எந்த கிராமத்துக்கு போ, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருக வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும். ஆமா, அந்த ஜீவனுக்குள்ள வா. அந்த ஜோயே ஜீவனுக்கு வந்தாதான் இந்த சத்துருக்களுக்கெல்லாம் நீ தப்பிப்பியான். அதுதான் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளணும். உங்க நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணணும். உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சத்துருக்கள் தலைமயிலும் அதிகமாயிருக்கிறார்கள், என்னை பகைக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள் சொல்றான் பாருங்க.
வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்றிருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார்கள். நான் எடுத்துக்கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று. தேவனே, நீர் என் புத்தியீனத்தை அறிந்திருக்கிறீர். என் குற்றங்கள் உமக்கு மறைந்திருக்கவில்லை. குற்றம் இருக்குது, குற்றம் செய்திருக்கிறான். ஏதேன் தோட்டத்துல தேவனுடைய வார்த்தையை மீறி நன்மை தீமை அறியத்தக்க கனி புசிக்கும் நாளிலே குற்றம் செஞ்சுட்டேன். ஏதேன் தோட்டத்திலே செஞ்சுட்டேன். பிசாசு வார்த்தை கேட்டுட்டேன், தேவனுடைய வார்த்தையை மீறிட்டேன். பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். அங்கேயே வந்துட்டான் சத்துரு சாகடிக்கிறதுக்கு. ஆமா, இப்ப இந்த குற்றத்துக்கு குற்ற நிவாரண பலி இயேசு. அது ஜீவ சர்வ ஜீவ ரத்தம். இயேசு பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, ஜீவ பலி கொடுத்துக்கிறாரு. இந்த சத்துருக்களை மேற்கொள்றதுக்கு, வியாதியை, சாபத்தை, பாவத்தை, மரணத்தை, பாதாளத்தையே மேற்கொள்றதுக்கு குற்ற நிவாரண பலியா இயேசுனுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி இருக்கிறாரு. அந்த இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிச்சுட்டுனா சகல சத்துருக்களும் உன்னை விட்டு சிதறடிக்கப்படுவாங்க. நிமித்தம் இல்லாமல், நான் சொல்றேன் பாருங்க, நிமித்தம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாக இருக்கிறார். ஆமா, இயேசு சிலுவையில பாவத்தை ஏத்துட்டாருங்க. உடனே பாருங்க, ரோமர்கள், யூதர்கள் 600 போர்ச்சவர்கள், 600 போர்ச்சவர்கள் உலகமே கூடிக்கிச்சு. தலைமயிரிலும் அதிகம். அவளை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும், சிலுவையில் திக்கு முக்காரா இருப்பார் இயேசு சிலுவையில. உன் பாவத்தை ஏத்துக்கிறதுனால நீ பாவத்திலே பிறந்திருக்கிற, என் தாய் என்னை பாவத்தில் கருத்து நான் துர்க்குணத்தில் உருவாயிருக்கிறேன்ற. அதனால்தான் கிறிஸ்துக்குள்ளவா தேவ நீதிட்டு உயிர்த்தல் ஜீவ விச்சத்துக்கு அனுப்பிசி தப்பித்துக் கொள்வாய். சத்துருக்களுக்கு சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். இயேசு எல்லா சத்துருக்களையும் 3 நாள் சிதறடிச்சாரு. அதுக்கு ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுக்குற பிதாவே முடிகள் ஆவியோ பேசு ஜீவ சர்வ ஜீவ பிதாவாகிய தேவனுக்கு ஈட்டியால குத்துறவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு அந்த ஜீவ ரத்தத்தையே கொடுக்குறாரு பாருங்க. முழு உலகம் ஒரு ஆள் பாய் கூட கொடுக்குறாங்க. ஒரு ஆளுக்கு கிறிஸ்து வெளிப்படுத்தலாம் கூட ஒரு ஆளுக்கு நன்மை தீமை காட்டும் அந்த ஒரு ஆள் மூலம் பிசாசு வரும் அவன் அழிக்கிறதுக்கு.
ஒரு பிசாசு போதும் உன்னை அழிக்கிறதுக்கு. திருடமும் கொள்ள அழிக்கவர்கள். அதுதான் இவ்வளவா உலகத்தில் அன்பு. இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் திருவிருந்தில் பங்கெடுத்தா நீ உலகத்தையே அன்பு கூறணும். ஆதாம் வந்து ரெண்டாவது இருக்கு அன்பு ஜீவ சரஜீவரத்தை இவ்வளோ அன்பு கொண்டா இருப்பார் சிலுவையில. சபிக்கிறோம், நிந்திக்கிறோம், தூஷிக்கிறோம், பகைக்கிறோம். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறாரு. ஆனா சபிக்கிற சத்துருக்கு நீ ஜெயிக்கணும், தப்பிக்கணும்னா இயேசு ஜீவன் பரிவு கொடுத்து ஆசீர்வதிக்கணும். உனக்குள்ளே இயேசு இருக்கிறார். சத்துருக்களை சிநேகியுங்கள். எப்படி சிநேகிப்ப சத்துரு? இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு பரலோக ராஜ்யத்தை கொடுத்துரு அவனுக்கு. சத்துரு ஜெயிக்க முடியாது. இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் தேவ நீதிச்சு உயிர்த்தெழு கொடு. உங்கள் பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். ஆமா, உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை, இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண கொடுத்து நன்மை செய். பகைக்கிறவன் ஜெயிக்கவே முடியாது. இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவன் பிதா குமார் பசுத்தாகி ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு கொடு, இடைவிடாம கொடு, எக்காலத்துல கொடு, சோர்ந்து போகாம கொடு. இயேசு கிறிஸ்து ஜீவனை கொடு, பரிபூர்ண ஜீவனை கொடு. இந்த வசனத்திலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். சங்கீதம் 69:4. நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாக இருக்கிறார்கள். தலைமயிரிலும் அதிகமாகிறாங்க. உனக்கு உலகத்துல எந்த நாட்டுக்கு போங்க சத்ரு இருப்பான், பிசாசு, டைரக்ட் பிசாசு, ஆவி உலகத்துல பிசாசு, பொல்லாத மனிதர்கள், விபத்துகள், ஆபத்துகள், நாசம் மோசங்கள், இதுக்கெல்லாம் தப்பிக்கணும் உலகத்தையே நீ அன்பு கூறணும். ஆமா, அப்படியே ஜனங்களை பார்த்தா கோபி அன்பு வரணும். ஆமா, அப்படியே உரு உருன்னு பார்க்கக்கூடாது ஜனங்களை. பாவிகளை நேசிக்கணும். கிறிஸ்துவின் ஜீவனை பரிவிஜம் கொடுத்து நேசி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும். அப்போதான் அவனுக்குள்ள இருக்கிற சத்ரு அவனை விட்டு ஓடும். அந்த சத்ரு உன்னை மேற்கொள்ளும். அவனும் சத்ருக்களை ஒருவருடைய வழிகள் சத்ரு தேவனுக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்ருக்கள் அவனோடு சமாதானம் ஆகிடுவாங்களாம். ஏன்னா சத்ரு வச்சுட்டு அவன் சமாதானம் ஆகிடுவான். உள்ள இருக்கிற சத்ரு தான் உன்னை அவனை சத்ருவா வச்சுங்கிறான், உன்னை அழிக்க தேடுறான், நிமித்தம் இல்லாமல் உன்னை அழிக்க தேடிங்கிறான். நீ ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை கோடி கணக்கில் தேவன் தனக்கு ஆதம் முழுதுக்கு பிசாசும் தறி நசுக்கிடலாம். பிசாசுக்கு அழிக்கும்படிக்கே மனுஷகுமார் வெளிப்பட்டார். அவர் நானே வழியும் சத்தியமும் ஜீவனமோ இருக்கிறேன். அந்த ஜீவ சொல்ற ஜீவரத்தம். அதனால என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நான் இதோடு கூட முடிக்கிறேன். நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிலும் அதிகமாக இருக்கிறார்கள். வீணாக எனக்கு சத்துருக்களாகி, வீணா எனக்கு சத்துருவாயிடுறாங்கப்பா. அப்படி பொந்துக்கிறப்பா நீ ஆதாம் படியா. பிசாசு பார்த்து கேட்காதுன்னு அதுக்கு தான் சொன்னார் ஏவாளுக்கு. கேட்டாலாவா பிசாசு பார்த்து போய் கேட்காத, வீணா சத்ருவாயிட்டோம், வீணா உன் வாழ்க்கை வீணா போயிட்டோம். கண்கள் நீச்ச சுய நீதி அநீதி குத்து குத்து திருடி கொண்டு அழிச்சு சமாதானம் சந்தோஷம் சுக பேலன்ஸ் எல்லாத்தையும் திருடிடுவான். சமாதானம் சந்தோஷம், அப்புறம் திருடுவான், அப்புறம் கொல்லுவான், அப்புறம் அழிப்பான். அதனால நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேட்டார். அந்த இயேசு கிறிஸ்து கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இயேசு கிறிஸ்துக்குள்ளவா. இயேசுவே வழி, இயேசுவே சத்தியம், இயேசுவே ஜீவன், பரிபூர்ண ஜீவனுக்குள்ளவா. வானத்துல போகும் சகல அதிகாரம் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமற்ற வாக்கு தத்தம். தேவ நீதிக்கு ஒழித்ததில் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமற்ற வாக்கு தத்தம். பிதாகுமார் பரிசுத்தாவி கொடு. ஆதாம் முழு உலகத்து கூட இயேசு சிலுவையில் அத்தனை தலைமயிலும் அதிகமான சத்துக்களை ஜெயிச்சாருங்க. இயேசு ஆதாம்லேருந்து முழு உலகத்தை ஜெயிச்சாரு. அதுக்கு ஆதாமுக்கு ஜீவ சரஜீவர் ஆதாம் முழு உலகத்துக்கு குடும்பத்தை இருந்த மாம்சமான யாருக்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். எப்படி அன்பு கொண்டார்? ஜீவ சர ஜீவ ரத்தம். தேவ நீதிட்டு உழித்ததில் தான் இயேசு அதை கொடுக்குறாரு பாருங்க. வாலிட்டா எல்லா சத்துருக்களுக்கும், ரோமர்களுக்கும், யூதர்களுக்கும், சபிக்கிறவங்களுக்கு, பகைக்கிறவனுக்கு, நிந்திக்கிறவனுக்கு, தூஷிக்கிறவனுக்கு எல்லாருக்கும் கொடுக்கிறார். அதனால நிமித்தமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறார்கள். வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்றிருக்கிறவர்கள் பலத்திருக்கிறார். பலமாகறானா, கோலியாத்து மாதிரி இருக்கிறான். தாவீது நீயோ நீ நீதி கர்த்தருடைய நாமத்தை கொடுக்குறான் பாருங்க. கோலியாத்துக்கு கர்த்தருடைய நாமத்தை கொடுத்தாதான் கோலியாத்தையே நீ ஜெயிக்க முடியும்.
ஆமா, அவன் பலத்து தான் இருப்பான். பாவத்துல, சாபத்துல, மரணத்துல, தரித்திரத்துல, பாதாளத்துல அப்படியே பலமா தான் இருப்பான் அவன். நீ பார்த்து மயங்கி ஓடி கூட இயேசு ஜீவன் ஜீவ சொல்ற ஜீவன் கர்த்தருடைய நாமம் தேவி நீதி தூதர போடா கூடி அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதுக்கு குத்தினா ஒரு சின்ன கல்லு தான். இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான். இந்த கல் எவன் மேல் விழுமோ அவன் நசுங்கி போவான். அந்த கல் ஜீவன் உள்ள கல். இந்த சங்கீத தாவீது சங்கீதங்க. தாவீதுக்கு முன்பாக சத்துருக்கள் தண்ணீர் உடைந்து ஓடுகிறது போல ஓடினாங்களாம். ஒரு கோலியாத்துக்கு முன்னாலே கர்த்தருடைய நாமத்துல போல அவன் எல்லா ஜனங்கள் மூலம் கர்த்தருடைய நாமத்தில் தான் போய் இருந்துக்கிறான். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். அதனால ஒரு கோலியாத்துக்கு முன்னாடி நீ ஓடி நீ சேனை கர்த்தருடைய நாமத்துக்கு போனான்னு இல்லை. அவன் சவுலுக்கு முன்னாலும் சரி, அம்மோன் புத்திர, மோவா புத்திர, சேயீர் மலை தேசத்தார், பெலிஸ்தீர் எல்லாருக்கும் கர்த்தருடைய நாமத்தில் தான் போய்க்கிறான். எங்க போனாலும் கர்த்தருடைய நாமத்தை தான் எடுத்து போறான். இயேசு நாமம் அது தேவி நீதி தூய்த்தல். தாவீதுக்கு முன்பாக எல்லா சத்துருக்களும் தண்ணீர் உடைந்து ஓடுகிறது போல ஓடினாங்களாம் பாரு. தண்ணீர் உடைந்து ஓடுற மாதிரி ஓட்டாங்களாம் தாவீதுக்கு முன்னால. ஆனா கர்த்தருடைய நாமத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு, கிராமங்களுக்கு, பட்டணங்களுக்கு, தேசம், இயேசு எங்கு சுற்றி நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான். ஜீவ சர ஜீவரத்தம் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு குத்துக்கு போயிட்டே இருக்கிறாரு. விசுவாசங்கள் ஓடுது. இயேசு பார்த்தா வியாதி, சாபம், மரணம், தரித்திரம், பாதாளம் எல்லாம் ஓடுது. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவன், ஜீவ பலி, சர்வாங்க தகன பலி, குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, தேவ நீதி தூய்த்தல் கொடுக்கிறார். மத்தேயு, மார்க், லூக்கா முழுவதும் எல்லா சத்துருக்களும் ஓடுறாங்க. வியாதி சத்ரு, சாப சத்ரு, தரித்திர சத்ரு, எல்லா சத்ரு ஓடுது. பசு தேவை வருது, பசு தேவை வந்து தேவதூர் வராங்க. எங்க விடுதலை? எல்லா ஜனங்களும் விடுகிறாங்க சத்ரு கையிலேருந்து. இயேசு பாவ நிவர்த்தி செய்கிறார். நம்முடைய பாவம் தேவனை பாதிக்குது. ஆதாம் வந்து முழு உலகத்தை பாதிக்குது. அதனால பிதாவே மொழி ஆவிப்தி ஜீவ சர ஜீவரத்தம் என் பேர் சொல்லி ஆதாம் வந்து முழு உலக ஜீவ சர தேவ நீதி உயிர்த்தல் உடனே பாவத்தை மட்டும் விடுதலாக்கி பரிசுத்த ஆவி அனுப்பி என்னை ரட்சித்துறாரு. இப்போ அவரே திராட்சை செடி, நான் கொடி. நான் கிறிஸ்துக்குள்ளே இருந்தா வாழ்நாளெல்லாம் மிகுந்த கனிகளை கொடுப்பேன். ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி. ஒருவன் கிறிஸ்துக்குள்ளே இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போனேன். ஆதாமின் சேர்ந்த உனக்கு மரணத்தை தான் கொடுக்கும். சத்துக்கள் மரணத்தை கொடுப்பாங்க. தலைமயிறு அதிகமா இருப்பாங்க. வீணாக உனக்கு சத்துரு ஆகிடுவாங்க. குடும்ப வீட்டாரே உனக்கு சத்துரு, கட்ட மனைவி, கட்ட சொந்த பந்தம் எல்லாம் சத்துருக்களாக தான் இருப்பாங்க. ஆதாம் வழியா பிறந்துட்டு அரசியல் தலைவர், போலீஸ், எல்லா டிபார்ட்மெண்ட்டு, அரசியல்வாதிங்க, அதிகாரிங்க எல்லாம் ஆதாமுக்குள்ள பிறந்து சத்துருக்களாவே தாங்கிறாங்க பாருங்க. இயேசு ஜீவன் பரிபூர்ண தேவன் தனக்கு ஆதாம் கொடுத்து கொடுத்து மெச்சூர்ட் ஆயிட்டுனா எல்லா சத்துருக்களையும் ஜெயிப்பாய். தாவீதை போல ஆடு மேய்க்க நீ ராஜாவாய் மாறுவாய். அல்லேலூயா. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் பிதாகுமார் பரிசுத்தாவி கொடுங்க. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க, இடைவிடாம கொடுங்க, எக்காலத்தை கொடுங்க, சோர்ந்து போகாம கொடுங்க. ஜெபம் பண்ணுவோம். இதோடு கூட முடிப்போம். தேவனே என்னை ரட்சியும், சத்துருக்கள் தலைமயிலும் அதிகமாக இருக்கிறார்கள். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுங்க. மூணே நாள்ல ரட்சிப்பு இயேசுக்கு. தலைமயிலும் அதிகமாக இருந்தாங்க ரோமர்கள், யூதர், 600 போர்ச்சேர்கள் அதிகமாக இருந்தாங்க. முழு உலகம் அவருக்கு விரோதமாக இருந்தது சிலுவையில. அவ்வளவு பேர் ஜீவ சொர ஜீவர தேவன் இது கர்த்தருடைய நாமத்துக்கு கொடுக்கிறார். தாவீது கோலியாத்தை ஜெயிச்ச மாதிரி உலகத்திலிருந்து பிசாச சாபத்தை பாவத்தை மாட்டு பாதாளத்தை ஜெயிச்சிட்டாரு. அதனால என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நமக்கு நேரமாச்சு. இந்த செய்தியை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. நிமித்தம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் என் தலைமையில் அதிகமாக இருக்கிறனால கண்டிப்பா இருப்பாங்க. நீ ஆதாம் ஏவாள் வயதுன்னு வரீங்க, அப்போ தலைமையிலும் அதிகமாக இருக்கிற சத்துருக்களுக்கு இயேசு கிறிஸ்து ஜீவன் பரலோகராஜ் கொடுங்க. வீணாக எனக்கு சத்துருக்களாகி என்னை சங்கரிக்க வேண்டும் என்று இருக்கிறார்கள். தேவனே, நீர் என் புத்தியீனத்தை அறிந்திருக்கிறீர், என் குற்றங்கள் உமக்கு மறைந்திருக்கவில்லை. சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. இஸ்ரவேலின் தேவனே, உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் நாணமடையாதிருப்பார்களாக. அதனால கிறிஸ்துக்குள்ள இருங்க, கிறிஸ்துவ கொடுங்க. தேவன் தனக்கு உலகத்துக்கு பிள்ளைங்க பேரை சொல்லலாம், எல்லா சத்துருக்களும் ஜெயிப்பாங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதை சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை நான் இப்போ உலகத்தில் எங்குமே வெளியேற்பட்ட சத்தியங்கள். ஆதாமுக்குள்ள இருக்காதீங்க. தலைமையிலும் அதிகமான சத்துருக்கள் சூழ்ந்திருப்பாங்க. இன்னொரு மாதம் தேனீக்களை போல சத்துருக்கள் சூழ்ந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. சாபங்களும் பாவங்களும் மரணங்களும் தரித்திரம் வியாதி அட்ரஸ் கேட்டுட்டு வரும் திருடனாகிய பிசாசு. நீ கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து ஒரு ஆள் பாய் கூட ஒரு பிசாசும் உன்னை நெருங்க வராது. அதனால தான் ஊர் செல்ல நாடு செல்ல அரசு பேர் விசுவாசி ஊழியக்கார் எங்கே பார்த்தாலும் கசப்பு பக்கத்து அந்த அசுத்தாய் வந்து ஒரே சத்ருவாகுது. வியாதி வறுமை தரித்திரம் பாதாளமாகுது. கிறிஸ்துவ வாழ்க்கையை சப சபையா அதனால என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என் செய்தி கேட்டாதான் உங்களுக்கு அதெல்லாம் நல்லா விளங்கும். வேற எந்த செய்தி கேட்டாலும் வாய்ப்பில்லை ராஜா. அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அகில உலகத்துக்கு கிறிஸ்துவ நண்பை காட்டும். தேவ நீ தூவித்தல் கொடுக்கணும். பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். அசுத்தாய் வர பசுத்தாய் வர தேவதூர்களாம் வர நீ வெற்றிகரமான இலைப்பாறுதலான வாழ்க்கை வாழ்வாய். ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவன். அந்த கிறிஸ்து தேவ நீ தூவித்தது. அவர் இவ்வளவா உலகத்தில் அன்பு, உலகம்னா துன்மார்க்க உலகம், பாவிகள், அக்கிரமக்காரர்கள், சத்துருக்கள், ஆதாம் வழியா பிறந்தவர்கள். தேவி நீதி இயேசு சாபன வாக்கு தத்தத்தை கொடு. பிதாகுமார் பசுத்தாய்கள் ஆதாம் வந்து ஜீவ உலகம், ஜீவவானம், ஜீவ பூமி, ஜீவ ஜீவ வச்சதுக்கு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் என் பிதா ஜீவனுடைய குமாரனும் ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியான ஜீவ சஞ்சாரியா மாறும். ரோமர் 3 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக இருக்கிற கிறிஸ்துவின் மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறார்.
Praise Lord.
Price Lord ஐயா. ஸ்தோத்திரம்.
பையன் பிரைஸ் லார்ட். என் பையன் டான் பாஸ்கோ படிக்கிறான். அவனுக்கு உடம்புல ரத்தம் இல்லைன்னு சொல்லி கிறிஸ்டியன்.
அப்பதான் நான் வரேன், இப்பதான் வரேன்.
ஆமாம்.
ஆமா வரேன், இப்பதான் வரேன். எனக்கு இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன், பரலோக ராஜ்யம், பிதாகுமார் பசுதாகி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. அசுத்தாவி தோத்துங்க, பசுத்தாவி இறங்க. அவர் தழும்புகளால் சுகமான இயேசு ஜீவன் பரிபூர்ண கோடா கூடிய ஜீவ சர ஜீவரத்தம். பிதாகுமார் பசுத்தாய் கொடுங்க. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளத்துக்கு தப்பித்துக் கொள்ளுங்க. ஜீவ சொர ஜீவரத்தம். அவர் தழும்புகளால் சுகமானாய். எல்லா வியாதி சத்துரு, வியாதி ஒரு சத்துரு, சாபம் ஒரு சத்துரு, மரணம் ஒரு சத்துரு, மனுஷனே ஒரு சத்துரு, நீயே ஒரு சத்துரு, உன்னை நீயே மாய்து மனுஷன் தற்கொலையே பண்ணிக்கிறான் பாரு. உள்ளகிற பிசாசு ஆதி முதல் மனுஷ கொலை பாதுகாக்கிறான். அந்த சத்ரு ஜெயிக்கணும். இயேசு ஜீவன் பரிவுகிற தேவனுக்கு ஆதாம் வந்து உன் பேர் சொல்லி, மனைவி பேர் சொல்லி, பிள்ளைங்க பேச, ஏரியா இருக்க ஜனங்க பேசி, இயேசு எங்கு சுற்றி பிசாசின் பால் வழங்கப்படி ஆறு நானே நல்ல மேய்ப்பு, நல்ல மேய்ப்பு ஜனங்களுக்காக ஜீவ விச்சரிக்கை தேவ நீ தூய்தல் ஜீவ விச்சரிக்கை தேவன் தரக்குள்ள அசுத்தாய் பசுத்தாய் இருக்கிறார். கர்த்தா இந்த வார்த்தை கொண்டு ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தா ஒரு மாபெரிய எழுப்பலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளட்டும் கர்த்தாவே. திரளான செய்திகளை கேட்கட்டும், கர்த்தருக்கு ஊழியம் செய்யட்டும், பிசாசின் ராஜ்யத்திலிருந்து ஜனங்கள் வெளியிலாகட்டும், பெரிய காரியங்கள் செய்யும். முழு உலகத்துக்கு எல்லாருக்கும் இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு ஆதாம் முழு வாழ்நாளெல்லாம் கொடுக்கிறதா. 816 கோடிக்கு அதிகமான ஜனங்க பாவத்தை மறைத்து தேவன் தனக்கு எல்லா சத்துருக்களாக நோவா காலத்துல அப்படியே நடக்குது, சோதனை நடக்குது. உலக சத்துருக்களால் சூழப்பட்டிருக்கு. சாபத்தால, பாவத்தால, மரணத்தால், வெள்ளம், பூகம்பம், ஆண்டவரே சோத்திரம், வறட்சி, வனாந்திரம், எங்க பார்த்தாலும் இயற்கை சீற்றங்கள், சாபங்கள், பாவங்கள், மரண தரித்திரங்கள் இருந்த உலகத்தில் இயேசு ஜீவன் பரிவுன தேவி நீதி இயேசு சாமண்டா பிதா ஆதாம் முழுவதுக்கு பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு, பாதத்தை தப்பிக்க முழு உலகத்தை இயேசு ஜீவன் பரிவுன. ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, தெற்கு ஆஸ்திரேலியா முழு உலகத்துக்கு இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு ஆதாம் முழு வாழ்நாள கட்டவிக்கிறதா அசுத்தாய் தோத்து பசுத்தாய் இருக்கிறேன். தேவத்தூர் அலையிலேயாய் பூமி எங்கும் கட்ட வைக்கிறதா ஜனங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
சத்துருக்களுக்கு, சாபங்களுக்கு, பாவங்களுக்கு, மரணங்களுக்கு, தரித்திரங்களுக்கு, ஆபத்து, விபத்து, நாச மோசங்களுக்கு தப்பித்துக் கொள்ளும்படி இயேசுவின் பரிபூர்ண தேவநீதி உதல சுவாச வழியாகும் ஆதாம் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா முழு உலகத்துக்கும் மாம்சமான கட்டவிக்கிறதாவே அசுத்தாய் பசுத்தாய் தேவர்கள் முழு பூமியெங்கும் கட்டவிக்கிறதாவே பாதுகாப்பு ரட்சிப்பு உண்டாகட்டும். போய் பெரிய காரியம் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜீவனிலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராம் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவர் பகுதியில் எங்கள் சபை ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போங்க, ALC Vellore search பண்ணுங்க. இன்னொரு சேனல் FGCI Vellore ஒரு சேனல் இருக்குது. ஒரு சேனல் துளசிராம் தாமஸ். இந்த சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்பில் தேவன் உங்களை வல்லமையாய் பயன்படுத்துவார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்க நண்பர்களும் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டே தீருவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.